காலையில ரிசல்ட் வாங்க ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு போகணும். அதனால அது முன்னாடியே தூங்கிருச்சு. மீனாட்சி அக்கா லேட்டா வந்து தூங்குச்சு. தூங்குறதுக்கு முன்னாடி மீனாட்சி அக்கா முத்துப்பாண்டி மாமாவை அந்த சுப்பு ஏதோ அவமானப்படுத்திட்டானோ, அதனால முத்து மாமா வீட்டுக்கு வெளியிலேயே படுத்துருச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா முழுசா எதுவுமே சொல்லல. அதான் என்ன விஷயம்னு கேட்கலான்னு வந்தேன்.
அத காலையிலேயே கேட்டிருக்கலாம்ல, இப்ப எதுக்கு வந்த?
என்ன விஷயம்னு தெரியாம எனக்கு தூக்கமே வரலக்கா. அதான் அக்காங்க தூங்குனதும் நைசா இங்க வந்துட்டேன்.
எதுக்கு திவ்யா இந்த ரிஸ்க் எல்லாம் எடுக்கிற? இப்ப தாரணியும் மீனாட்சியும் திடீர்னு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு நீ எங்கன்னு தேடினாங்கன்னா ரிஸ்க் தானே. அதுவும் இல்லாம நீ இங்க இருக்கிறத பார்த்தா நீ எப்படி இங்க தானா நடந்து வந்தேன்னு உங்களுக்கு சந்தேகம் வராதா?
அது எப்படி வரும்? அதான் நீங்க இருக்கீங்கல்ல. அவங்க வந்து அப்படி கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன பாக்கணும்னு தோணுச்சு, அதனாலதான் அவங்க எல்லாம் தூங்குனதும் அவங்களுக்கு தெரியாம என்ன கூட்டிட்டு வந்துட்டதா வழக்கம் போல போய் சொல்லிடுங்க. என்ன ஏன் இப்படி பண்றீங்கன்னு உங்களை லைட்டா திட்டுவாங்க. அதையும் வழக்கம் போல இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருங்க.
இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் அங்கிருந்து இங்க கிளம்பி வந்தியா?
ஆமா. சரி சொல்லுங்கக்கா, என்ன பிரச்சனை? அந்த சுப்பு மாமாவை அவமானப்படுத்தினதா அக்கா சொல்லுது. அப்படி என்னதான் பிரச்சனை?
இன்னைக்கு கோயில்ல காவியாவோட கல்யாணம் நடந்துச்சுல்ல, உங்க உன் மாமா வந்திரு, நானும் போயிருந்தேன். போ
அந்த குடிகார சுப்புக்கு எதுக்கு தேவையில்லாத இந்த வேலை எல்லாம்? அந்த ஆளு பேசினதுக்கு முத்து மாமா இப்ப உங்ககிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வராம வெளியிலேயே படுத்துருச்சு.
திவ்யா, நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன். உங்க மாமா என்ன கோவமா திட்டி உள்ள அனுப்பிட்டாரு. அவர் சாப்பிட கூட இல்ல.
என்னக்கா இது? மாமா உங்க காதல புரிஞ்சுக்கிட்டு எப்பதான் உங்க கழுத்துல உண்மையா தாலி கட்டுன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எவன் எவனாலேயும் உங்களுக்குள்ள பிரச்சனை வருது.